Hello guys, welcome. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேண்டை வச்சு எப்படி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான சூப்பரான ஹேர் பேண்ட் ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஹேர் பேண்டை வந்துட்டு ஹைட் மெஷர் பண்ணிக்கணும். ஹைட் வந்துட்டு மெஷர் பண்ணதுக்கப்புறம் நம்ம வித்துமே மெஷர் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்துட்டு கிளாத் கட் பண்ணுறதுக்கு அதுதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னருக்கு நீங்கள் வந்துட்டு டேப்பை வந்துட்டு வச்சு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டான ஹைட் வந்துட்டு தெரியும். பாருங்கள், எனக்கு வந்துட்டு 15 இன்ச் வந்துட்டு ஹைட் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னர் வரைக்கும் நீங்கள் டேப்பை கை வச்சு பிடிச்சி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான அளவு தெரியும். எனக்கு வந்துட்டு 15 இன்ச் இருக்குது ஹைட் வந்துட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டபுள் மடங்காக வந்துட்டு நம்ம கிளாத் எடுக்கணும். ஸோ நீங்கள் அந்த 15 வந்து ரெண்டாக மடக்கும் போது உங்களுக்கு 30 இன்ச் கிடைக்கும். ஸோ நம்ம வந்துட்டு துணியை வந்துட்டு டபுள் மடங்காக எடுக்க போகிறோம். நமக்கு வந்துட்டு 30 இன்ச் தேவைப்படும். பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த துணியை வந்துட்டு 4ஆக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு சைடு 30 இன்ச், இன்னொரு சைடு 30 இன்ச் அந்த மாதிரி தேவைப்படும். ஸோ இப்போ வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது நீங்கள் வந்துட்டு கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு மொத்தமாகவே வந்துட்டு 60 இன்ச் இருக்கும். ரெண்டு சைடுக்குமே நமக்கு வந்துட்டு கிளாத் தேவைப்படும். ஓகேவா? அதுக்காக நம்ம இப்போ வந்துட்டு 30 இன்ச் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டவுட் கூட உங்களுக்கு வரலாம். நமக்கு வந்து 15 இன்ச் தானே இருக்குது ஃபுல்லாகவே, நான் இது எதுக்கு 30 இன்ச் எடுக்கணும், இதில் ஏன் 30 இன்ச்சே வந்து ஏன் டபுள் மடங்காக எடுக்கணும்னு நீங்கள் வந்துட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்துட்டு ஸ்டிச் பண்ணணும். உங்களுக்கு வந்துட்டு கீழேயும் மேலேயுமே வந்துட்டு ஸ்டிச் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு 30 இன்ச் ஒரு சைடுக்கு, இன்னொரு சைடு 30 இன்ச், 60 இன்ச் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு வித்து வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ஹேர் பேண்டில் வந்துட்டு வித்து இப்படி தான் எடுக்கணும். இது எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு அந்த ரெண்டு கார்னருக்கும் ஸ்ட்ரெயிட் லைன் மேலே கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சு தான் நம்ம வித்து எடுக்கணும். நடு சென்டரில் எனக்கு வந்துட்டு 1.1 இன்ச்சஸ் இருக்குது வித்து. உங்களுக்கு இந்த மாதிரி எடுக்க முடியல, ஸ்ட்ரெயிட் லைன் உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் அந்த 15 இன்ச் ஹைட் எடுத்தீங்க பார்த்தீங்களா, அதை வந்துட்டு பாதியாக நீங்கள் மடக்கும் போது உங்களுக்கு 7.5 இன்ச்சஸ் வரும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்துட்டு நடு சென்டரை வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணி அதுலேருந்து நீங்கள் வித்தை வந்துட்டு கரெக்டாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கார்னரில் உள்ள வித்தையுமே எடுக்கணும். ஏன்னா கார்னர்லேருந்து கூர்மையாக வருது, மேலே கொஞ்சம் பட்டையாக வரும். இப்போ எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு ஒரே மாதிரி அளவு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச்சஸ் வந்துட்டு ரொம்ப கார்னரில் வந்து லூஸ் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து டபுள் வித்து வந்துட்டு எடுக்கணும். அதுக்கப்புறமாட்டிக்கு நம்ம கிளாத்தில் வந்துட்டு ஃபஸ்ட் என்ன பண்ணணுன்னா ஹைட்டை மெஷர் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு கீழே கார்னரில் வந்துட்டு வித் மார்க் பண்ணி கட் பண்ணணும். நான் அது எப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிளாத்தை வந்துட்டு ரெண்டு, நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கிளாத்தை வந்து சிங்கிள் கிளாத்தாக போட்டு கூட நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் வந்துட்டு சிங்கிளாக தான் போட்டு கட் பண்ண போகிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கிளாத்தை வந்து ஃபோராக கூட நீங்கள் மடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு கிளாத்தில் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பின்னு இருக்குது தெரியுமா, குண்டூசின்னு சொல்லுவாங்க, அதை வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக கிளாத்தில் வந்து பின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். நான் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணாமல் நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு ஹாஃப் ஹாஃப் இன்ச் விட்டுருக்கேன். ஏன்னா நம்மளோட பேண்டோட வித்து வந்துட்டு 1.1 இன்ச்சஸ் தான் இருக்குது. ஆனால் ஆமாம் கரெக்டாக அதுக்கே கட் பண்ண முடியாது. ஸோ நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா 2.1 இன்ச்சஸ் ரெண்டு சைடுமே வந்துட்டு அரை அரை இன்ச் வந்துட்டு தையலுக்காக நான் விட்டு கட் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட் இந்த மாதிரி ஃபுல்லாக 2.1 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன் கிளாத்தில். மார்க் பண்ணதுக்கப்புறமாட்டிக்கு நான் அதை வந்துட்டு ஸ்கேல் வச்சு அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். நம்ம வந்துட்டு ஸ்கேல் வச்சு கோடு போடும்போது தான் வந்துட்டு நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை மார்க் மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சில டைம் வந்துட்டு கிளாத்தில் வந்து கோணமானலாம் கட் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் அந்த கோடு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நான் கட் பண்ணியிருக்கிறேன். நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு நான் ஃபுல் கிளாத்தையுமே கட் பண்ணி இப்போ நான் ஃபோராக வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். 2.1 இன்ச்சஸ்க்கு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஹைட் வந்துட்டு 15 இன்ச்சஸாக இருக்குது. நான் வந்துட்டு 4ஆக மடிச்சிருக்கனால இப்போ எனக்கு வந்து 15 இன்ச்சஸ் காட்டுது. இதில் வந்துட்டு துணியை வந்து ரெண்டாக கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு ரெண்டு பாகமாக கிடைக்கும். ஓகேவா? இப்போ வந்துட்டு 30 இன்ச் தனியாக 30 இன்ச் தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இதை வந்துட்டு என்ன மார்க் பண்ண போகிறோன்னா கார்னரில் வந்துட்டு நமக்கு வந்து அளவு சின்னமாகவும் போக போக வந்துட்டு நமக்கு வித்து வந்துட்டு பெருசாகவும் வேணும். ஸோ நம்ம அந்த கார்னரில் வந்துட்டு அளவு எடுத்து கட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்துட்டு அரை அரை இன்ச் ரெண்டு சைடுமே வந்துட்டு தையலுக்காக விட்டுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு கோடு போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடுமே வந்துட்டு மடித்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேண்டில் மாட்டிட்டு ரெண்டு சைடுமே அட்டாச் பண்ணும்போது நமக்கு அதான் ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மடித்து அடிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நூல் பிரிஞ்சு வரக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி மடித்து அடிச்சுட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதையுமே வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம்.
ரெண்டு சைடுமே நீங்கள் வந்துட்டு ஓவர்லாக் போட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா தையல் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே பிரிஞ்சு வந்துடும் நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணும்போது. இப்போ நம்ம லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்குமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸ்டார்டிங் வந்துட்டு டபுள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க, எண்டிங்கும் வந்துட்டு நீங்கள் டபுள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு தையல் பிரியாமல் இருக்கும். நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை வந்துட்டு நம்ம இப்போ திருப்பி போடணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பியோ இல்லை சிசர்ஸ் இல்லை அப்படின்னா விளக்கங்குச்சின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம துணியை திருப்பி போட்டதுக்கு அப்புறமாட்டிக்கு தான் நமக்கு வந்துட்டு ஃபுல்லாக கிடச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி துணி உள்ளே இருக்க துணியெல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு நல்லா கரெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அந்த பேண்ட்குள்ளே இன்செர்ட் பண்ணுறோம் அந்த கிளாத்தை. இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு ப்ளைனாக இருக்கட்டும், மேலே கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஹேர் பேண்ட் மாட்டும் போதும் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது சைடுமே வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டோம். இப்போ ரெண்டாவது சைடுமே நம்ம இன்செர்ட் பண்ணுறோம். பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து பேண்ட் பார்க்க இந்த மாதிரி தான் இருக்கும் ரெண்டு சைடுமே. இப்போ நான் சொன்னேன்ல எதுக்கு மடிச்சு அடிச்சிருக்கோம் அப்படின்னு. இப்போது இந்த இடத்துல வந்துட்டு பிசுறு இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம டபுள் ஸ்டாண்ட் போட்டு ஒரு நூல் வந்துட்டு ஊசியில் லாக் பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கிளாத்தில் நீங்கள் வந்துட்டு இப்போது நம்ம ஃபுல்லாகவே கிளாத்தை வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம அந்த பேண்டுக்கு மேலே வந்துட்டு ஒரு பவு வைக்கிறதுக்காக நான் வந்துட்டு ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். அது வந்துட்டு 8.2 இன்ச்சஸ் ஹைட் இருக்குது, 2.2 இன்ச்சஸ் வித் இருக்குது அதோடது. இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ வந்துட்டு நம்ம ரெண்டாக மடிச்சுட்டு இதை வந்துட்டு கொஞ்சோண்டு இதை வந்து இன்னும் ரெண்டாக மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நடுவில் வந்துட்டு சென்டர் பாயிண்ட் கிடச்சிரும். அதில் வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச் கேப் விட்டு நீங்கள் வந்துட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் தைச்சதுக்கு அப்புறமாட்டிக்கு ரெண்டு சைடுமே வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக 4 சைடுமே தச்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நடுவில் வந்து கொஞ்சம் கேப் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக கேப் வந்துட்டு கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு இது பண்ணுங்கள், ஸ்டிச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் உள்ள எல்லா கார்னர்ஸுமே வந்து நூல் வந்துட்டு கட் ஆகிடாமல் நீங்கள் வந்துட்டு கார்னர்ஸை கட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பராக வரும். இதில் நீங்கள் இப்போ வந்துட்டு இந்த கிளாத்தை வந்துட்டு உள்பக்கமாக இருக்கிறத வந்து வெளிப்பக்கமாக மாற்றி விடணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு டிசைன் வந்துட்டு வெளியில் வரும். ஸோ நம்ம ஃபுல்லாகவே வந்துட்டு எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கார்னர்ஸ் ஃபுல்லாகவே நான் கையில் வச்சுருக்க கம்பியை வச்சு நான் கார்னர்ஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு நான் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிறேன். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு பாக்ஸ் மாதிரி ஷேப்பில் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பையுமே வந்துட்டு நம்ம இப்போது மடிச்சுக்க போகிறோம்.
இது நம்ம தச்சு முடிச்சாச்சு. இதை நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு துணியில் 1.5 இன்ச் அளவுக்கு வித்தும் 6.5 இன்ச் அளவுக்கு ஹைட்டும் உள்ள மாதிரி ஒரு துணி எடுத்திருக்கேன். இந்த துணியை வந்துட்டு நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி ரெண்டு கார்னருமே வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி நீங்கள் மடித்து அடிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பிசுறு வராமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாக இதை வந்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இது பைப்பிங் மாதிரி தான் நம்ம வந்துட்டு இதை வந்து திருப்பி போடுவோம். ஸோ அதுக்காக ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணிட்டு மடித்து நீங்கள் ரெண்டாக அடிச்சுக்கணும். இது வந்துட்டு நீங்கள் இப்போது ஸ்டிச் பண்ணும்போது எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிசுறு வந்துட்டு வெளியில் இருக்க மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம உள்ளே திருப்பி விடும்போது அது உள்ளே போயிடும். இது மாதிரி இல்லை, இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணால் தான் அது வந்துட்டு உள்ளே போயிடும் நம்ம ஹூக் வச்சு திருப்பி விடும்போது. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து கிவ் அவே அனௌன்ஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் 1000 சப்ஸ்கிரைபர்ஸும் 4000 வாட்ச் ஹவர்ஸும் வந்துச்சு அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்லேருந்து ஒரு 5 சப்ஸ்கிரைபருக்கு நம்ம கிவ் அவே பண்ணலான் இருக்கோம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இதையும் வந்துட்டு நம்ம அதே கம்பியை வச்சு திருப்பி விட்டுக்கிட்டோம். இப்போ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இப்போ முன்னாடியே ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம் தெரியுமா, அந்த பவு பண்ணுறதுக்கு. அதை வந்து ரெண்டாக மடித்து அதில் வந்துட்டு ஊசி நூல் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்துட்டு அந்த ஊசி நூல் ஸ்டிச் பண்ணது சுருக்கம் தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க நான் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஊசி நூல் வந்துட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மொதல் இந்த துணி வந்து ரெண்டாக மடிச்சுட்டு நீங்கள் ஊசி நூல் வச்சு இந்த மாதிரி தையல் போடணும். கொஞ்சம் கேப் விட்டு விட்டு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் இழுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி துணியை இழுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பவு ரெடி ஆயிரும். 3 சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி 3 தடவை நாட் போட்டுட்டு லாக் பண்ணிடுங்க. எப்பயும் வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு இந்த பைப்பிங் இப்போ நம்ம பண்ண பைப்பிங்கை வச்சு நம்ம பவுலை வச்சு ஸ்டிச் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுச்சு. இதுதான் நம்மளோட ஹேர் பேண்ட்.